Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
பத்து பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களை நேரில் அழைத்து த.வெ.க தலைவர் Vijay பாராட்டவிருக்கிறார். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், எங்கே இந்த பாராட்டு விழாவானது நடைபெற இருக்கிறது, முழு விவரங்கள்?
வணக்கம். கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே தளபதி கல்வி விருதுகள் வழங்கும் விழா என்ற பெயர்ல மாநிலம் முழுவதும் பத்து, பதினொன்னு, பன்னிரெண்டு அரசு பொதுத் தேர்வுகள்ல முதல் மூன்று இடங்களை மாவட்ட அளவுல பிடித்த மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வை நடிகரும் அதே போல தமிழக வெற்றி கழக தலைவருமான Vijay செய்து வருகிறார். தமிழக வெற்றி கழகம் துவங்குவதற்கு ஒரு ஆண்டுக்கு முன்பாக தளபதி மக்கள் இயக்கம் சார்பில் முன்னெடுக்கப்பட்ட நிகழ்வு கடந்த ஆண்டு கட்சி நிகழ்வாக நடத்தப்பட்டது. இரண்டு ஆண்டுகளை தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக இந்த ஆண்டும் அந்த கௌரவிக்கும் நிகழ்வு நடைபெற இருக்கிறது. முதற்கட்டமாக இந்த நிகழ்வு மகாபலிபுரத்துல இருக்கக்கூடிய போர் பாயிண்ட் ஷெரட்டன் ஹோட்டல்ல நடைபெற இருக்கிறது. வரக்கூடிய வெள்ளிக்கிழமை காலை இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக பதினாறு மாவட்டங்கள் அரியலூர், ராணிப்பேட்டை, கடலூர், கள்ளக்குறிச்சி, சென்னை, சிவகங்கை, கன்னியாகுமரி உள்ளிட்ட பதினாறு மாவட்டங்களுக்கான மாணவர்களை அழைத்து நேர்ல கௌரவிக்க இருக்கின்றனர். அவர் பெற்றோர் மத்தியில சால்வை அணிவித்தும் சான்றிதழ்கள் வழங்கியும் கௌரவிக்கப்பட இருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் மாநில அளவில் முதலிடங்கள் பிடித்த மாணவர்கள், அதே போல பின்தங்கிய நிலையில சிறப்பு பிரிவுகளின் கீழே மாற்றுத்திறனாளிகளாக இருந்து உயரிய மதிப்பெண் பெற்ற மாணவர்களும் அழைத்து சிறப்பு பரிசுகள் வழங்கவும் தமிழக வெற்றி கழகம் சார்பில் திட்டமிடப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக நடத்தப்பட்ட அந்த நிகழ்வு கடந்த ஆண்டு இரண்டு கட்டமாக நடத்தப்பட்டது. இந்த ஆண்டு மூன்று கட்டமாக நடத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் எண்பத்தி எட்டு தொகுதிகளுக்கான மாணவர்களை நேரில் அழைத்து கௌரவிக்கும் நிகழ்வு வரக்கூடிய முப்பதாம் தேதி மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர வளாகத்துல நடைபெற இருக்கிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.